வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராணுவ ஊழல் வழக்கு, ரஷ்ய முன்னாள் அமைச்சருக்கு 13 ஆண்டுகள் சிறை. ரஷ்ய துணை பிரதமர் வருகையை ரத்து செய்த அசர்பைஜான். பிரான்சில் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை, ஈஃபில் கோபுரத்திற்கான பயணங்கள் ஒத்திவைப்பு. இந்த ஆண்டு இறுதிக்குள் பயோமெட்ரிக் சுவிஸ் அடையாள அட்டை அறிமுகம். நேட்டோவை எப்படி எதிர்கொள்வது என சீன ராணுவத்திற்கு பயிற்சி வழங்கும் ரஷ்யா. ரஷ்யாவின் முழு கட்டுப்பாட்டில் உக்ரைனின் லுகான்ஸ்க். மிக நெருக்கடியான சூழலில் முதல் தொலைபேசி அழைப்பு. புட்டின் மெக்ரோன் விவாதித்த விடயங்கள். இனி விரிவான செய்திகள். ராணுவ ஊழல் வழக்கு, ரஷ்ய முன்னாள் அமைச்சருக்கு 13 ஆண்டு சிறை. ராணுவ ஊழல் வழக்கு தொடர்பாக ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு துணை அமைச்சர் திமூர் இவனோவுக்கு 13 ஆண்டு சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திமூர் இவானோவ் கடந்த 2016ஆம் ஆண்டு ரஷ்யாவின் பாதுகாப்பு துணை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ராணுவ கட்டுமான திட்டங்களை மேற்பார்வையிட்டார். அதற்கான நிதியில் அவர் 417 கோடி அளவில் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் 2024 ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டார். மொஸ்கோ நீதிமன்றம் திமூர் இவானோவ் குற்றவாளி என அறிவித்தது. அவரது சொத்துக்களையும் நீதிமன்றம் பறிமுதல் செய்தது. தன் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்தார். வழக்கு தொடர்ந்து நடந்து வந்தது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய ராணுவ பின்னடைவுகளுக்கு பரவலாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இராணுவத்தின் ஊழலை அம்பலப்படுத்திய இந்திய உயர்மட்ட வழக்கு விசாரணையில் ரஷ்ய நீதிமன்றம் இன்று திமூர் இவானோவுக்கு 13 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டது. ரஷ்ய துணை பிரதமர் வருகையை ரத்து செய்த அசர்பைஜான். ரஷ்ய துணை பிரதமர் வருகையை அசர்பைஜான் ரத்து செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் யூரல் நகரில் அசர்பைஜானை சேர்ந்த மக்களின் குடியிருப்பு அமைந்துள்ளது. அங்குள்ள வீடுகளில் போலீசார் சிலர் அத்துமீறி நுழைந்தனர். பின்னர் விசாரணை என கூறிக்கொண்டு அந்த வீட்டில் பலரை அடித்து இழுத்து சென்றனர். அப்போது போலீசார் சரமாரியாக தாக்கியதில் 2 பேர் பலியாகினர். மேலும் பலருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்துக்கு அசர்பைஜான் அரசாங்கம் கடும் கண்டனம் தெரிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ரஷ்ய துணை பிரதமர் அலெக்சி ஓவர் சுக்கின் வருகையை ரத்து செய்வதாக அசர்பைஜான் அரசாங்கம் அறிவித்தது. மேலும் தங்களது நாட்டில் ரஷ்ய அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்கள் திட்டமிட்டுள்ள அனைத்து கலாசார நிகழ்ச்சிகளையும் அசர்பைஜான் அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. இதனால் இரு நாடுகளின் உறவில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.
பிரான்சில் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. ஈஃபில் கோபுரத்துக்கான பயணங்கள் ஒத்திவைப்பு. பாரிஸ் உட்பட 16 துறைகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை 41 டிகிரி செல்சியஸை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிக்கெட் இல்லாத பார்வையாளர்கள் ஈஃபில் கோபுரத்துக்கான பயணங்களை ஒத்திவைக்குமாறும் மேல்தளம் வியாழக்கிழமை வரை மூடப்படும் எனவும் கூறப்படுகின்றது. அனைவரின் வசதிகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக இந்த பணி நிறுத்தம் என்று ஆபரேட்டர்கள் கூறுகின்றனர். 1300க்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. மருத்துவமனைகள் வெப்பம் தொடர்பான வழக்குகளுக்கு தயாராகி வருகின்றன. மேலும் கிரேட்டர் பாரிஸில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் அமுலில் உள்ளன. ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் கடும் புயல் காரணமாக மண் சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் காட்டுத்தீ குறித்து தீயணைப்பு வீரர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளனர். புதன்கிழமை முதல் நாட்டிற்கு குளிரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பா கோடை வெப்பத்தில் சுட்டெரித்து வருவதால் இத்தாலியிலும் சில பகுதிகள் சிவப்பு எச்சரிக்கையில் உள்ளன. ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் அதிக வெப்பநிலையை காண்கின்றன. பள்ளிகள் மற்றும் சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் பயோமெட்ரிக் சுவிஸ் அடையாள அட்டை அறிமுகம். இந்த ஆண்டின் இறுதிக்குள் சுவிட்சர்லாந்தில் பயோமெட்ரிக் சுவிஸ் அடையாள அட்டை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிப் கொண்ட புதிய அடையாள அட்டையை உருவாக்குவதில் பெடரல் போலீஸ் அலுவலகம் மற்றும் அதன் பெடரல் மற்றும் கண்டோனல் பங்காளர்கள் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். பயோமெட்ரிக் தரவுகளை கொண்ட சிப் போலியான தயாரிப்பு போன்ற தவறான பயன்பாட்டிலிருந்து அடையாள அட்டையை இன்னும் சிறப்பாக பாதுகாக்க வேண்டும் என்று பெடரல் போலீஸ் தெரிவித்துள்ளது. சுவிஸ் கடவுச்சீட்டில் ஏற்கனவே இந்த வகையான சிப் உள்ளது. அடையாள அட்டை நேரடியாக வழங்கப்படும் போது மட்டுமே பயோமெட்ரிக் தரவை படிக்க முடியும். தொலைவில் உள்ள தரவை படிக்க முடியாது என்று பெட்போல் கூறுகிறது. சுவிட்சர்லாந்துக்கு சமமான தரவு பாதுகாப்பு விதிமுறைகளை கொண்ட நாடுகள் மட்டுமே கைரேகைகளை அணுக அனுமதிக்கப்படும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பின்பற்றி இந்த மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டில் ஐரோப்பிய நாடாளுமன்றமும் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலும் ஒரு ஒழுங்குமுறையை ஏற்றுக்கொண்டன. அதன்படி உறுப்பு நாடுகள் 2021 முதல் பயோமெட்ரிக் அடையாள அட்டைகளை வழங்கும். நேட்டோவை எப்படி எதிர்கொள்வது என சீன ராணுவத்தினருக்கு பயிற்சி. ரஷ்யாவுடனான போரில் மேற்கத்தைய நாடுகளின் ஆயுதங்களை எதிர்கொள்ளும் முறைகள் குறித்து ரஷ்ய ராணுவ முகாம்களில் சீன படையினர் பயிற்சி பெறவுள்ளதாக உக்ரைன் உளவுத்துறை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இது உலக அளவில் பெரும் பாதுகாப்பு கவலைகளை எழுப்பியுள்ளது. உக்ரைனின் முக்கிய உளவு அமைப்பான பாதுகாப்பு உளவுத்துறை இயக்குநரகம் வெளியிட்ட தகவலின்படி சுமார் 600 சீன ராணுவ பணியாளர்கள் இந்த ஆண்டு ரஷ்யாவின் ராணுவ மையங்களிலும் தளங்களிலும் பயிற்சி பெற உள்ளனர். இந்த பயிற்சியின் முக்கிய நோக்கம் உக்ரைன் படைகள் பயன்படுத்தும் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளின் ஆயுத அமைப்புகளை எவ்வாறு திறம்பட எதிர்கொள்வது என்பதை சீன படைகளுக்கு கற்றுக் கொடுப்பதாகும். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யா பெற்ற போர் அனுபவத்தை படிக்கவும் அதை பின்பற்றவும் சீன ராணுவ வீரர்களை அனுமதிக்க கிரெம்ளின் முடிவு செய்துள்ளது என்று உக்ரைன் பாதுகாப்பு உளவுத்துறை இயக்குநரகத்தின் ஒரு ஆதாரம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக வான் பாதுகாப்பு நிபுணர்கள், பொறியியலாளர்கள், பீரங்கி மற்றும் டாங்க் இயக்குபவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என அந்த தகவல் கூறுகிறது. ரஷ்யாவின் முழு கட்டுப்பாட்டில் உக்ரைனின் லுகான்ஸ்க். உக்ரைனின் லுகான்ஸ்க் பிராந்தியத்தை ரஷ்யா முழுமையாக கைப்பற்றியதாக அறிவித்துள்ளது. உக்ரைனின் லுகான்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்யாவால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி 2022இல் ரஷ்யா சட்டவிரோதமாக இணைந்து கொண்ட இந்த பகுதியை மொஸ்கோவின் படைகள் முழுமையாக ஆக்கிரமித்து விட்டதாக அறிவித்துள்ளார். கிரெம்ளினால் நியமிக்கப்பட்ட பிராந்திய தலைவர் லியோனிட் பாசென்ஸ்கி ரஷ்ய அரசு ஊடகத்திடம் லுகான்ஸ்க் இப்போது முழுமையாக விடுவிக்கப்பட்டு விட்டது என்று தெரிவித்துள்ளார். இந்த கூற்று உறுதிப்படுத்தப்பட்டால் 3 ஆண்டுகளுக்கு மேலான மோதலுக்கு பிறகு லுகான்ஸ்க் ரஷ்ய ஆக்கிரமிப்பின் கீழ் முழுமையாக வரும் முதல் உக்ரைனிய பிராந்தியமாக மாறும். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகமோ அல்லது உக்ரைனோ பாசெக்னிக்கின் இந்த கூற்றை உடனடியாக உறுதிப்படுத்தவில்லை. லுகான்ஸ்க் மற்றும் பிற உக்ரைனிய பகுதிகள் மீதான ரஷ்யாவின் உரிமை கோரல்கள் சட்டவிரோதமானவை மற்றும் ஆதாரமற்றவை என்று உக்ரைன் தொடர்ந்து கூறி வருகிறது. மேலும் இந்த பிராந்தியங்கள் மீதான ரஷ்ய இறையாண்மையை ஒருபோதும் அங்கீகரிக்கப் போவதில்லை என்றும் சூளுரைத்துள்ளது. மிக நெருக்கடியான சூழலில் முதல் தொலைபேசி அழைப்பு, புட்டின் மெக்ரோன் விவாதித்த விடயங்கள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனும் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக தொலைபேசி அழைப்பில் தொடர்பு கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடைசியாக இருவரும் உக்ரைன் போருக்கு முன்னர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டனர். தற்போது ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை வெளியிட்ட அறிக்கையில் இமானுவேல் மெக்ரோனுடன் விளாடிமிர் புட்டினின் உரையாடல் அர்த்தமுள்ளதாக இருந்தது என குறிப்பிட்டுள்ளது.